வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டிசம்பர் மாதம் ஆரம்பிச்சிட்டனாலே கிறிஸ்மஸ் தான் எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்போம். அப்பேற்பட்ட கிறிஸ்மஸ்க்கு வீட்டில் நிறைய பேர் குடில் வைப்பாங்க, வீட்டெல்லாம் நல்லா டெக்கரேட் பண்ணுவாங்க, ரொம்ப சூப்பராக வீட்டை அலங்காரம் பண்ணி கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடியில் கிறிஸ்மஸ்க்கான டெக்கரேஷன் பொருள்லாம் எங்கே இருக்குது, என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலான்னு நான் போனேன். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடியில் சின்ன கோவிலுக்கு கொஞ்சம் முன்னாடி, கரெக்டாக சொல்லணும்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சின்ன கோவிலுக்கு போகக்கூடிய பகுதியில் நடுவில் தான் இருக்குது நம்மளுடைய துர்கா ஸ்டோர் அப்படின்னு ஒரு கடை. ஆஹா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸுக்கு தேவையான எல்லா பொருளுமே வச்சிருக்கிறாங்க. வாங்க என்னென்னலாம் வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். வா, உள்ள போன உடனே என் கண்ணில் மாட்டது இந்த கிறிஸ்மஸ் தாத்தா தான். பாருங்க, குட்டி கிறிஸ்மஸ் தாத்தா பக்கத்திலே வந்து கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வெரைட்டியாக வச்சிருக்கிறாங்க. ஒயிட் கலரில், க்ரீன் கலரில். அங்கே பாருங்க, ஆஹா சூப்பராக இருக்குல்ல. கிறிஸ்மஸ் தாத்தாக்கு பின்னாடி இருக்கக்கூடிய செடியை பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்குது. செரி பழம் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, இது யாருக்காவது நீங்கள் கிஃப்டாக கொடுக்கணும்னா சூப்பராக கொடுத்துக்கலாம். வாங்க இன்னும் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஆஹா, வாவ், இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படி க்ரீனில் அந்த அதில் விளிம்பில் மட்டும் அப்படி ஸ்னோ படர்ந்துருக்கிற மாதிரியே பண்ணியிருக்கிறாங்க பாருங்களேன். அதில் பாருங்கள், ஆஹா செமையாக டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்களா. இதில் நீங்கள் ஒரு சீரியல் பல்பை மாட்டினீங்கன்னா பார்க்குறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், குட்டி குட்டி கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் குடில் வைக்கும்போது குடிலுக்குள்ளே வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இதில் நிறைய இருக்குது, நீங்கள் ஒரே பீஸ் நினச்சிடாதீங்க. இதை வந்து எல்லாத்தையுமே அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரை அடி ஒரு அடி அந்த சைஸில் இருக்கக்கூடிய கிறிஸ்மஸ் ட்ரீயில் வெரைட்டியாக வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், இது சூப்பராக இருக்குல்ல. நூற்றி எழுபது ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ஒரு ட்ரீ இருக்குங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் குடியில் வைக்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் பாருங்கள், இந்த வீட்டில் டெக்கரேட் பண்ண சில மேலே தொங்க விடுறதுக்காக இந்த கிறிஸ்மஸ் சாண்டா கிளாஸில் இருக்குது பாருங்கள். அப்படி வரிசையாக ஒரே இதில் மூணு நாலு பீஸ் மாட்டியிருக்கிறாங்க. இதை அப்படியே நீங்கள் தொங்க விடலாம், பார்க்குறதுக்கு அப்படியே அழகாக இருக்கும் பாருங்கள். நல்லா சீக்வன்ஸ்லாம் ஒட்டி ஜிகு ஜிகுன்னு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பெல் பாருங்கள், அழகாக இருக்குல்ல, சூப்பர். இங்கே பாருங்கள், சில்வர் ரெட்டு எல்லா கலர்லேயும் வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அப்புறம் அதிலே பாருங்கள் அழகாக மேரி கிறிஸ்மஸ்லாம் எழுதியிருக்கு. சூப்பராக இருக்குல்ல பாருங்கள். எல்லாமே நீங்கள் டெக்கரேஷன் திங்ஸ் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்காக வந்திருக்கக்கூடிய டெக்கரேஷன் திங்ஸ் தான். நல்லா இருக்குல்ல. இங்கே பாருங்கள், எல்லாம் பாருங்கள் சூப்பராக ரவுண்ட் ரவுண்டாக ரொம்ப அழகாக இருக்குது. வா, இந்த ஸ்டார் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்குது. அப்படி நைட் டைம்லாம் லைட்டு போட்டோன்னா அப்படி பளீர்னு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி இதை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. வா, இங்கே பாருங்க, சாண்டா கிளாஸோடைய சாக்ஸ் மாதிரி சூப்பராக இருக்குல்ல. குட்டி கிறிஸ்மஸ் தாத்தாக்குள்ள சாக்ஸ் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இதை அழகாக வந்து நீங்கள் தொங்க விடலாம் குடில்ல.
வா, இங்கே பாருங்கள், முத்து, அந்த பாசி முத்து மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? அதிலே கலர் கலராக வச்சுருக்காங்க பாருங்கள். இது பாருங்கள், இது எல்லாமே கிறிஸ்மஸ் ட்ரீயில் வந்து தொங்க விடுறது. இந்த பால், அப்புறம் அந்த தாத்தாவுடைய வாக்கிங் ஸ்டிக், இது எல்லாமே குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே வந்து நீங்கள் கிறிஸ்மஸ் ட்ரீயில் அழகாக தொங்க விடலாம். ஏன்னா வெறும் ட்ரீ வந்து நம்ம வைக்க முடியாது. அதில் வந்து இந்த மாதிரியான திங்ஸ்லாம் வந்து நீங்கள் தொங்க விட்டால் தான் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து ஒரு முழுமை பெறும். அந்த திங்ஸ் எல்லாமே நம்ம தூத்துக்குடியில் துர்கா ஸ்டோரில் இருக்குது. இங்கே பாருங்கள், பெல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது பேக்கிங்காகவே வச்சுருக்கிறாங்க பாருங்கள். எத்தனை பீஸ் இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு நாலு ஆறு பீஸ் வச்சுருக்கிறாங்க ரெட் கலரில். இந்த கிறிஸ்மஸ்னாலே வந்து இந்த ரெட்டுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா சாண்டா கிளாஸோடைய ட்ரெஸ்ஸு கலர் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது ரெட்டை வச்சு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெல்லு வந்து ரெட்டில் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ரெட்டு மட்டும்தானா? அப்படி நீங்கள் சில்வர்லேயும் பெல் தொங்க விடலாம். அழகாக இருக்குது பாருங்கள். வாவ், இங்கே பாருங்கள், சூப்பராக மான்லாம் பண்ணியிருக்கிறாங்க ஸ்பாஞ்சில். ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்கள், மேரி கிறிஸ்மஸ் அப்படின்னு இதெல்லாம் வந்து ட்ரீலையும் சரி குடில் மேலேயும் சரி நீங்கள் வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா? இந்த ட்ரீயில், பெரிய ட்ரீயில் இப்போ ஏழு அடி உயரம் உள்ள ட்ரீலெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் பால் தொங்கோட்டால் தான் பார்க்குறது கொஞ்சம் எடுப்பாக இருக்கும். நீங்கள் தூரத்துலேருந்து பார்த்தாலுமே தெரியும். அந்த பால்லே வந்து பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நிறைய கலரில் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். வாவ், சூப்பராக இருக்குல்ல? இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், சாண்டா கிளாஸில் எக்கச்சக்கமான மாடல் வச்சுருக்கிறாங்க. இது கடையா கடல் அலையா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ டெக்கரேஷன் திங்ஸ் கிறிஸ்மஸ்க்காகவே ஸ்பெஷலாக ஒரு ஷோரூமே இருக்குன்னா நம்ம தூத்துக்குடியில் வந்து இந்த துர்கா ஸ்டோரை வந்து சொல்லலாம். அவ்வளோ தூரத்துக்கு வச்சுருக்கிறாங்க. ரேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ரேட்டு தான், ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. நீங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டாக நிறையா திங்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இப்படி ரேக் ரேக்காக அடுக்கி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் வர வேண்டியதான், செலக்ட் பண்ண வேண்டியதான், உங்கள் வீட்டை நீங்கள் டெக்கரேட் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோ வச்சுருக்கிறாங்க. இன்னும் நிறைய இருக்குது. நான் இன்னும் பாதி இடம் தான் காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். வா, இங்கே பாருங்கள், லைட்டிங்லாம் பார்த்தீங்களா? இதெல்லாம் நீங்கள் குடில் டெக்கரேஷனில் தொங்க விடுறது. லாந்தர் லைட் அந்த ஸ்டைலில் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லா இதெல்லாம் பேட்டரி அதிலே அட்டாச் பண்ணி வச்சிருக்கு. நீங்கள் அப்படி கீழே பட்டன் சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டா போதும். இது கரண்ட்டில் எரியது கிடையாது, குட்டி பேட்டரி உள்ளே இருக்கும் அடியில். அப்படியே நீங்கள் ஆன் பண்ணி விட்டாலே இது அழகாக எரியும் பாருங்கள். எவ்வளோ அழகா பாருங்கள். ஆஹா, சூப்பராக இருக்குல்ல பாருங்கள். கேண்டில் டைப்பில் கேண்டிலில் நிறைய இருக்குது பாருங்களேன். செமையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல இது மாடல்லாம். இங்கே பாருங்கள், வாவ், இங்கே பாருங்கள், உள்ளே ஒரு கேண்டில் வச்சுருக்கிறாங்க. ஆக்சுவலாக அது கேண்டில் கிடையாது, ஒரிஜினல் கேண்டில் கிடையாது. ஆனால் பார்க்குறதுக்கு அப்படியே இந்த கேண்டில் அசைஞ்சு எரியிற மாதிரியே பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். சூப்பர் சூப்பராக இருக்குல்ல, செம.
இங்கே பாருங்கள், இந்த வீடு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இதுக்குள்ளேயும் குட்டி லைட் இருக்குது. அது எப்படி எரியுது பார்த்தீங்களா? வாவ், இங்கே பாருங்கள். ஆஹா, அருமை அருமை அருமை, சூப்பர் சூப்பராக இருக்க. இந்த க்ளோஸ்அப்பில் காட்டச்சில் தான் தெரியுதுல உள்ளே என்ன மாதிரிலாம் வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. இங்கே பாருங்கள், பல்புலே எவ்வளவு மாடல் பல்பு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி தொங்க விட்டுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே நீங்கள் ஒரு வீடில் அழகாக நீங்கள் கிறிஸ்மஸ்க்கு டெக்கரேட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல என்னென்னலாம் தேவைப்படுமோ அது லைட்டிங்ஸ்லேருந்து அந்த சீக்வன்ஸ் வரைக்கும் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. சாண்டா கிளாஸுடைய மாடல், அப்புறம் Christmas tree, serial light bulbs எல்லாமே இங்கே வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள். ஆஹா, வாவ், இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ பார்த்தீங்களா? ஆல்ரெடி அதிலே டெக்கரேட் பண்ணியே வச்சுருக்கிறாங்க பாருங்கள். ஸ்பெஷலாக உங்களுக்கு வந்து நிறைய ஆஃபர்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த ட்ரீ பாருங்கள், பார்த்தீங்களா? நாலு அடி இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா, அஞ்சு அடி ட்ரீனா அறநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. பாருங்கள், அதிலே வந்து உங்களுக்கு அந்த ஸ்னோ டைப்லேயே வச்சுருக்கிறாங்க. நல்லா இருக்குல்ல? ஸ்னோ டைப்லேயே பாருங்கள், சூப்பராக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், கிறிஸ்மஸ் ட்ரீயில் நிறைய மாடல் இருக்குது. நீங்கள் வந்து செலக்ட் பண்ண வேண்டியது தான். நிறைய வச்சுருக்கிறாங்க பாருங்கள், எக்கச்சக்க மாடல் இருக்குது. என்ன சைஸில் வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் கிறிஸ்மஸ் ட்ரீலாம். இங்கே பாருங்கள், சாண்டா கிளாஸ் மாஸ்க்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். நிறைய பேர் வந்து சர்ச்சிலலாம் வந்து சாண்டா கிளாஸ் ட்ரெ ட்ரெஸ் போட்டு அந்த வேஷம் போடுவீங்க. அதுக்குள்ள மாஸ்க்கு வித் கேப்போட இங்கே இருக்குது நம்மளுடைய துர்கா ஸ்டோரில். இதை பாருங்கள், இதில் ஸ்டாரில் மாடல் அழகாக தொங்க விட்டுக்கலாம். உள்ள ஒரு பல்பு போட்டு நீங்கள் மாட்டினீங்கன்னா இன்னும் ஜோராக இருக்கும். பெல்லாம் பாருங்கள், பெல்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆஹா பா, இத்தனையும் ஒரே இடத்துல இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம் அப்படிங்கிறதான் பதில். இப்படி பாருங்கள், இங்கே பாருங்கள், மாலை டைப் இதெல்லாம் எல்லாம் ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்குது பாருங்கள். பெல் இருக்குது அதில், அதில் பெல் டிசைன் இருக்குது, ஸ்டார் இருக்குது. அந்த மாலையிலே அப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்லாயிருக்கும். இந்த மாதிரிலாம் டெக்கரேட் பண்ணால் தான் வீட்டில் குடில் கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் அப்படின்னு சொன்னால் அது எடுக்கும், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து அந்த ஆர்ச் டைப் அந்த லேபிள் ஜிகுனாலாம் போட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மேரி கிறிஸ்மஸ் ஹாப்பி நியூ இயர்லாம் போட்டு இது குடிலில் நீங்கள் கீழே தொங்க விடலாம், நல்லாயிருக்கும். இல்லை டாப்பில் கூட நீங்கள் நூல் கட்டி தொங்க விடலாம், நல்லாயிருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், செர்ரி பழம் டைப்பில் ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ குட்டியாக அதுவும் வச்சுருக்குறாங்க. ஆஹா, இந்த ட்ரீயை பார்த்தீங்களா? கலர் காம்பினேஷனே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்களேன்.
நைட்டு எடுக்கிறாங்க, பகல் எடுத்தா பைத்தியம். நேற்று போனீங்களா எடுத்திருக்கலாம்ல.
ஆ நைட் எடுக்கக்கூடாதுன்றாங்க. நல்லா தான் இருக்குது.
நைட்டுனா நல்லா இருக்கும்.
இந்த ட்ரீயில் பாருங்களேன், அப்படி செரி பழம் டைப்பில் வச்சுருக்கிறாங்க. அதில் பாருங்கள், செரி பழம்லாம் இருக்கிற மாதிரி. ஆ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? செமையாக பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், வாவ், எவ்வளோ அழகாக பூந்தொட்டி பாருங்கள், சின்ன சின்ன குட்டி குட்டியாக வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் குடிலில் வைக்கலாம். குடிலில் வைக்கிறதுக்கு ஏற்ற டெக்கரேஷன் திங்ஸ் தான் இதெல்லாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஃப்ளவர்ஸ் பாருங்கள், எல்லாம் தொட்டியில் வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். அழகாக பண்ணியிருக்கிறாங்க. வெளியெல்லாம் ரொம்ப கம்மி தான் ரேட்டு, ரொம்ப கம்மி தான். நான் ரேட்லாம் எடுத்து பார்த்தேன், ஜாஸ்தியாக இருக்குமா அப்படின்னு பார்த்தேன், ரேட் ரொம்ப கம்மி. இங்கே பாருங்கள், ஏ அப்பா, என்ன கலரில் வேணும் மாலைகள்லாம் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஜிக்கு ஜிக்கு ஜிக்குன்னு இருக்குது. நைட்டு லைட்லாம் போட்டிங்கன்னா அப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், பார்க்க ஜிகு ஜிகு ஜிக்குன்னு இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது நான் ஷூட் பண்ணதே டேயில் தான் ஷூட் பண்ணேன். பட் நைட்டு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், க்ரீன் கலரில் இந்த மாலை டைப் தான் சூப்பராக இருக்கு பாருங்கள். இதை வச்சு நீங்கள் வீட்டில் நீங்களே ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ கூட ரெடி பண்ணலாம். சில பேருக்கு வீட்டில் ரெடி பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். இந்த மாலைகள்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய் என்னமோ தான் சொன்னாங்க. ரொம்ப கம்மியாக இருந்துச்சு ரேட்லாம். தூத்துக்குடியில் நம்ம இந்த துர்கா ஸ்டோரில் வந்து இவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய பேர் வருவாங்க. இங்கே பாருங்கள், இந்த ரீத் டைப்பில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். மேரி கிறிஸ்மஸ்லாம் எழுதி சூப்பர் சூப்பர் மாடல் வச்சுருக்கிறாங்கல்ல, ரொம்ப பிரமாதமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அப்படி குடிலில் அப்படி வச்சு மேலே தொங்க விட்டு டெக்கரேட் பண்ணணும் வைங்களேன், பார்க்குறதுக்கு அப்படி இருக்கும். இங்கே பாருங்கள், ஐயோ சூப்பர் சூப்பர் சூப்பர், எவ்வளோ மாடல் வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், கொடியில் பழங்கள்லாம் கிடக்கிற மாதிரி பிளாஸ்டிக்கில் உள்ள இது ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டார்ஸ்லாம் பாருங்கள், அந்த க்ரீன் கலர் அந்த மாலையை வச்சு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி தான் துர்கா ஸ்டோரில்.
இங்கே பாருங்கள், பர்த்டே கேப்லாம் வச்சுருக்கிறாங்க பாருங்கள், ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து இந்த குடிலில் புல் மேட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ரோல் ரோலாக வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணும், என்ன சைஸில் வேணும், எத்தனை அடி வேணும், நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் குட்டி குட்டியாக நிறைய வச்சுருக்கிறாங்க பாருங்கள். பாருங்கள், மானு, போ டைப்பு, ஸ்டார்ஸ்லாம் பார்த்தீங்களா? இதெல்லாம் தொங்க விடுற type, star, bell type, Santa Claus. இங்கே பாருங்கள், கிறிஸ்மஸ் ட்ரீ பாருங்கள், எவ்வளோ மாடல் வச்சுருக்காங்க பாருங்கள். உள்ளே இது உள்ளே உள்ள ரூமில் இருந்தது இது. இங்கே பாருங்கள், கோல்டு கோல்டனில் பாருங்கள். ஆஹா, இரநூத்தி பதினஞ்சு ரூபா தானா இது? மூணு அடி நூற்றி இருபது ரூபா தானா? ஆஹா, பிரமாதம். பாருங்கள், சில்வர், ஃபுல் சில்வரில் அப்படி ஸ்னோ டைப்லேயே வச்சுருக்கிறாங்க. எல்லாமே ரேட்டு கம்மி தான். நீங்கள் வந்து பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த ட்ரீயை பார்த்தீங்களா? அப்படி எல்இடி லைட்லேயே ரெடி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? எல்லாமே விலை கம்மி தான். இங்கே பாருங்கள், இது போக குடில் செட்டு, அந்த வீடுலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். குடில் செட்டில் உள்ள மர வீடுகள்லாம் வச்சுருக்கிறாங்க. இதில் உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், ஸ்டார்ஸு, சீரியல் பல்பு எல்லாமே இருக்குங்க. ஒரு கிறிஸ்மஸ் டெக்கரேஷனுக்கு என்னென்னலாம் வேணுமோ அது எல்லாமே வச்சுருக்கிறாங்க துர்கா ஸ்டோரில். இது வந்து தனியாக ஏற்றாப்புல துர்கா பார்ட்டி ஷாப் அப்படின்னு இருக்குது. இங்கே தான் நம்ம பார்த்த பொருட்கள் எல்லாமே இருக்குது. இப்போ எய்த்தாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அவங்களுடைய கடை தான், துர்கா ஸ்டோர்னு. இங்கே ஸ்டார் வீட்டுக்கு வெளியே தொங்க விடுற எல்லா டைப் ஆஃப் ஸ்டார்ஸும் வச்சுருக்கிறாங்க. மழையில் நனையாமல் இருக்கக்கூடிய ஸ்டார்ஸும் இருக்குது பிளாஸ்டிக்கில். குடில் சிறுபங்கள்லாம் வச்சுருக்கிறாங்க. குடில் சிறுபம் செட்டு என்ன, எத்தனை அடியில் உங்களுக்கு வேணும், என்ன சைஸில் வேணுமோ நீங்கள் அதை வாங்கிக்கலாம். இங்கே கண்டிப்பாக வாங்க. இதனுடைய கரெக்டான அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கு சொந்தமான உங்கள் அன்பு அறிவிப்பாளர் ஆர் ஜூடு. வணக்கம்.